தென்பொதிகை தனி பிறந்து தென்பாண்டி மன்னனுக்கு மன்னன் மடிதவந்து கன்னியாய் பிறந்த கன்னித்தமிழே ஓடி வந்தேன் நாவிலிருந்து. நாயகி நான்முகி நாராயணி கனிநளின பஞ்ச சாயி சாம்பவி சங்கரி சாமலை சாலி நெஞ்சு வாரகி மாதனி வாராகி சுரணி மாதங்கி என்று ஆகி ஆதியுடையால் சரவண நமஸ்தே. எல்லாம் வல்ல பிள்ளைகளிக்காலேயே முத்துமாரியே உன்னை வணங்குகிறேன். ஐயா, அருமையான தலைப்பு கொடுத்திருக்கீங்க. ஆண்களின் மகிழ்ச்சிக்கு துணை நிற்பது தாயா தாரமா அப்படிங்கிற தலைப்பு. இந்த நல்ல ஒரு பட்டிமன்றத்தை தலைவராக இருந்து வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற அன்பு தலைவர் சிவகங்கை தமிழ் சங்கத்தின் தலைவர் திரு அன்புத்துறை ஐயா அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து, வீட்டுக்கார மாசம்லாம் என்னெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி மனசுல வேண்டிக்கிட்டு ரெண்டு பேசியிருக்காரு. உன்னை முன்ன பத்தி முன்ன பின்ன நிறைய பேசுவேன், அதெல்லாம் பட்டிமன்றத்துக்கு மட்டும்தான் அந்த வாங்கி வர காசை ஓன்றதான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்க அன்பு ஐயா அறிவன் ஐயா அவர்களுக்கும் அன்பு நண்பர் ராமச்சந்திரனுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, தாரம் தான் பெருசுன்னு தைரியமா பேசி சிங்கிள் பண்ணாம உட்கார்ந்துருக்க அன்பு சகோதரி கேமாளிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். ஐயா, இந்த மாரியம்மனை பத்தி சில விஷயங்கள் உங்களுக்கு பேசணும்னு அனுமதி கேட்டுக்கிறேன். மாரி என்றால் மலை என்று பொருள். நல்லோர் ஒருவர் உளார் எல்லாருக்கும் பெய்யும் மழை அப்படின்னா மழை வந்து நல்லவன் கெட்டவங்க பார்க்காத, யாரோ ஒருத்தர் நல்லவர் இருந்தாரோ அத்தனை பேருக்கு மழை பெய்யுமா? அப்படிதான் மாரியம்மன். யாரோ ஒரு பக்தர் இருந்தாலும் அந்த ஊருக்கு நல்லதை செய்யக்கூடியவள் நம்ம மாரி. அவளுக்கு பல பேர் உண்டு. முத்துமாரி, கருமாரி, பெருமாரி, சிறுமாரி, பொன்னையூர் மாரி, இருக்கன்குடி மாரி, சந்தன மாரி, தங்கமுத்து மாரி, தலைவெட்டி மாரி, எல்லை முத்து மாரி, கோட்டை மாரி, கருத்த மாரி, மனம் குளிர்ந்த மாரி, நத்தம் மாறி, வெயிலுகுந்த மாரி, அக்னி மாறி, கும்பம் மாறி, உத்தர மாறி, சக்தி மாறி, மஞ்சள் கோமாரி, குங்குமத்து மாறி, ஊறுகாத்த மாறி, குழந்தை முத்து மாரி அப்படின்னு ஆயிரத்தெட்டு பேர் உண்டு. அந்த மாரி தாயமங்கலத்துல இருந்து குடிமணத்து இங்க கும்பிட்டுருக்காங்க. முத முதல்ல முதல் எடுத்தோடனே உருவம் கொடுக்கப்படவில்லை இந்த அம்பாளுக்கு. அவள் அருவமாக உருவமற்ற உருவத்தில் வணங்கப்பட்டிருக்கிறார். பின்புதான் இந்த கும்பாபிஷேகம் நடக்கப்பட்டு இது மூன்றாவது கும்பாபிஷேகமாக புனரமைப்பு செய்யப்பட்டு புதியதாக விநாயகரையும் முருகனையும் உருவாக்கப்பட்டு அமர்ந்த மாதிரி கிழக்கு பார்த்து அமர்ந்திருக்கார். இந்த மாதிரிக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அம்பாளுடைய வலது புறத்தில் மரங்களுக்கெல்லாம் அரசன் என்று சொல்லக்கூடிய அரச மரமும் அம்பாளின் சக்தியான வேப்ப மரமும் என்றும் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஆலமரம் இருக்குங்கிறது ரொம்ப விசேஷம். வேற எந்த ஊர்ல இந்த மாதிரி அமைப்பு கிடையவே கிடையாது. பொதுவா மரத்துக்கு மரத்துக்கு முன்னாடி தான் அம்பாள் இருப்பாங்க. ஆனா அம்பாளின் வலதுபுறம் இங்கு இருக்கிறது என்றால் கேட்பதையெல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த முத்துமாரிக்கு சக்தி அதிகம் அப்படிங்கிற சொல்ல விரும்புகிறேன். இதுல இன்னொரு விஷயம் அப்படின்னா, இடதுபுறம் வந்து மதுரை வீரனின் கருப்பணசாமியும் காவலாக வச்சிருக்காங்க.
சதுர்புற கரங்கள் சொல்லக்கூடிய நான்கு கரங்களை வச்சிருக்கா அம்பாள். இந்த முத்துமாரி இடது காலை மடித்து வலது காலை கீழே தொங்க விட்டுருக்கா. அப்படி என்ன அர்த்தம்? ராஜ ராஜேஸ்வரியாக இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற முத்துமாரியை வணங்கிட்டு பட்டிமன்றத்துல போறோம். ஐயா கேட்டாங்க, ஆண்களின் மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணம் தாயா தாரமான. இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? அருமையான கும்பாபிஷேகம், அருமையான ஏற்பாடு. அந்த உட்கார்ந்துருக்காங்க ஊரார்கள் எல்லாம், அத்தனை பேரும் கல்யாணம் ஆனவங்க. ஏன்னா கல்யாணம் ஆனவங்கள்ட்ட தான் முழுவரி வாங்குவாங்க, கல்யாணம் ஆகாதவங்கள்ட்ட அறவரி. ஏன்னா அரக்கு அறவேற்காடுன்னு பேரு. பிரம்மச்சாரி உண்டு. அவன் கட்ட பிரம்மச்சாரி, அவன் எது சேர்க்காதீங்கன்னு சொல்லிடுவாங்க. இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு போயிடுவான், வெளியில ஓடி போயிடுவாங்க. எவன் ஒருவன் குடும்பஸ்தனாக இருக்கின்றானோ அவனுக்கு முழு பொறுப்பும் இருக்கும், கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக கல்யாணம் ஆனவர்களாக பார்த்து நிர்வாகங்கள் இடம்பெற்று அவர்கள் சிறப்பாக அந்த மாரியம்மன் கும்பாபிஷேகம் நடத்திருக்கார்கள் என்றால் தாரம்தான் அவர்கள் முன்னேற்றத்துக்கு காரணம் சொல்லுவார்கள்.
அதாவது கல்யாணம் ஆனவர்கள்ட்ட வந்து அந்த தலை கட்டுன்னு வாங்குவாங்கல்ல.
ஆமா,
தலை கட்டு வந்து கல்யாணம் ஆன குடும்பத்துல வந்து பெரும்பாலும் அதிகமா வாங்குவாங்க. கல்யாணம் ஆனவங்களுக்கு அந்த அளவுக்கு வாங்க மாட்டாங்க.
அதே மாதிரி திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு உண்டு, வேற வழி இல்லை. உனக்கு கிடைச்ச மனைவி தான் சொர்க்கம். அவர்கிட்ட அம்பாவில சரணடைஞ்ச மாதிரி நீ சரணடைஞ்சிட்டா உன் வாழ்க்கையும் சொர்க்கமாக அப்படிங்கிற சிம்பாலிக்கா சொல்றதுக்கு தான் திருமணம் ஆனதான் சொர்க்கத்துக்கு இருக்கிறது. மாமா அவங்க பேசும்போது சொன்னாங்க, கணேச மாமா பேசும்போது சொன்னார், வார்த்தையை சொன்னார், கிராம வளர்ச்சியே என் வளர்ச்சி அப்படின்னு. அப்படி சொல்ல வச்சது யாரு? எங்க அக்கா பவானி அக்கா.
அன்னைக்கு இப்ப விவசாய கடனை தள்ளுபடி பண்ண உடனே நம்ம ஆள் போய் பேங்க்ல இருக்கிறாரு.
சரியா,
எனக்கு என் கடனை தள்ளுபடி வந்துட்டு, அப்ப நீ கல்யாண லோன் தானே வாங்கிட்டு வந்து தள்ளுபடி வந்தேன். இல்லைங்க, இவங்க ஆயிரம் காலத்து பையன் சொல்லுவாங்க.
ஐயா, உங்களுக்கு எத்தனாவது திருமணம் முடிஞ்சிருக்கியா?
என்னது?
உங்களுக்கு எத்தனாவது திருமணம் முடிஞ்சிருக்கியா?
அழகான மனைவி அன்பான துணைவி இருக்கு, அழகான மனைவி இருக்கு, அன்பான துணைவி இன்னும் கிடைக்கல.
ஒரு ஒருவருக்கு குறைஞ்சது ஆறு திருமணம் நடக்கும் ஐயா. முதல் திருமணம் இருபது வயதிலிருந்து இருபத்தஞ்சு முப்பது வயசுக்குள்ள நடக்கும். இரண்டாவது திருமணம் அவரது ஐம்பத்தி ஒன்பதாவது வயதில் உக்கிர சாந்தி திருமணம் அப்படின்னு நடக்கும். மூன்றாவது திருமணம் அவரது அறுபது வயதில் சாந்தி கல்யாணம் சத்தியத்தை பூர்த்தி மணிவிழா என்ற பெயரில் அறுபதாவது திருமணம் நடக்கும். அதாவது தமிழ் வருடங்கள் அறுபது, அவர் அறுபது வருஷத்தை கடந்த உடனே மறுபிறப்பு பிறக்கிறாராம். அதற்கு தான் அவருக்கு அறுபதாவது கல்யாணம் நடக்கும். அடுத்து எழுபது வயதில் பீமரத சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்யாணம் நடக்கும். எண்பது வயதில் முத்துவிழா என்று சொல்லக்கூடிய சகசர சந்திர தர்ஷன சாந்தி அப்படின்னு ஒரு திருமணம் நடக்கும். நிறைவாக நூறாவது வயதில் வயதில் அஷ்டோத்திர சதருத்ர கலாசம், அதாவது கணாபிஷேகம் அப்படிங்கிற திருமணம் நடக்கும். பாத்தீங்கன்னா இந்த
மீனாட்சி ராமச்சந்திரன் கொண்டாந்து அறுபதாம் கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுத்து வர போக வேண்டியதானே, சொந்தத்துல அந்நியமான கேட்டுருக்காரு. அறுபதாம் கல்யாணம்.
ஆனா அதே மாப்பிள்ளை அதே பொண்ணு
வந்தவர் என்ன சொல்லியிருக்காரு, இன்னைக்கு அதே பொண்ணு தானே திருப்பி கேட்டிருக்காரு.
கட்டிக்கிடக்காம இருந்த காளையார் ராமச்சந்திரனை ஆண்டாங்கிற பொண்ணு தனது வாழ்க்கையை தாகம் தியாகமாக கொடுத்து அவர் கட்டில காளையா மாத்தினால உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. ஆனா நம்ம ஊர்ல பாருங்க, எமனே உயிரை கொண்டு போனாலும் எமனிடம் சண்டை போட்டு சத்தியவான் உயிரை திருப்பி கொண்டு வந்த சாவித்திரி வாழ்ந்த தமிழகத்தில் வந்து தாய் பேச தாரம் பேசாம பேச வந்த இடத்துல தாயே சொல்லி பொய் சொல்லிட்டு உட்கார்ந்திருக்க நண்பர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக்கிறேன். ஐயா, இன்னொரு விஷயம், கணவன் மகிழ்ச்சிக்கு மனைவிதான் காரணம். என்ன என்றால் தாய் தாயாக மட்டுமே இருப்பாள், ஆனால் மனைவி தாயாக இருப்பாள், சகோதரியாக இருப்பாள், மனைவியாக இருப்பாள், உற்ற தோழியாக இருப்பாள். அவனுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் ஆலோசனை கொடுக்கக்கூடிய நல்ல மந்திரியாக இருப்பாள். இந்த பெருமை யாருக்குமே கிடையாது. சில நேரங்களில் என்ன செய்வா அப்படின்னா, தாய் மூத்த பிள்ளை ரெண்டாவது பிள்ளை பிரித்து பார்ப்பாள். மனைவி மகன் இறந்தாலும் பரவாயில்லை, மனைவி தனது மருமகள் தாய் இருக்க வேண்டும் நினைக்கக்கூடிய சில தாய்மார்கள் இருக்கு. ஆனால் என்றும் என்ன செய்ய மாட்டாங்க, கணவனுக்காக கணவனுக்காக மனைவி எப்பவும் விட்டு மாட்டாங்க. மனைவி என்ன அடி அடித்தாலும் சரி, ஐயா அடி வாங்கியிருக்காரு, எங்க அக்கா பரமேஸ்வரி அறிவோட ஐயா, என்ன அடி அடித்தாலும் தனது கணவனை வேற யாருக்கும் சொல்ல மாட்டான், வேற யாரும் அடிக்க விட மாட்டான். ஏன்னா அவ பீஸு, என் கணவனை நானே திட்டுவேன், ஏனென்றால் கண்டித்தால் மட்டும்தான் நீங்கள் சரியாக வருவீர்கள் என்பது அவரது மனைவிக்கு தெரியும். ஆனால் தாய்க்கு தெரியாது. தாய் வந்து அப்படியே நம்பிடுவா, என் மகன் ரொம்ப நல்லவேன்னு. ஆனா மனைவிக்கு தெரியும், எங்கெல்லாம் நீ போற, என்னெல்லாம் சேட்டை பண்ணுவ அப்படின்னு தெரியும். அதனால குடிகாரர்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்கிறான். தன் மனைவியிடம் நேருக்கு நேர் உண்மையை சொல்ல தைரியம் இல்லாம தனியை போட்டு உடனே படுத்துக்கிறது.
மனைவிங்கிறது கூகுள் மாதிரி, அவங்களுக்கு தெரியும் கரெக்டா எங்கே வர்றது எங்கே வர்றது கண்டுபிடிக்க.
அதே மாதிரி ராமச்சந்திரன் சொன்னார், ஃபர்ஸ்ட் சொன்ன அருமையா பாட்டு பாடாரு. அந்த பாட்டை சொல்லிக் கொடுத்தது யாரு தெரிய, தங்கச்சி ஆண்டா. ஒழுங்கா பாட்டு பாடல இல்லையான்னு சொல்லி மிரட்டப்படுறது அன்பு கலந்த வணக்கமுங்க அப்படிங்கிற பாட்டு யார் சொல்லிக் கொடுத்தது? திருமணத்திற்கு முன்பு அந்த பாட்டு வரல, திருமணத்திற்கு பின்பு எனது தங்கை அவரது மனைவி ஆண்டாள் நாலு போடு போட்டு சொன்னப்படுறத ஒழுங்கா பாட்டே பாடுறாரு. உடனே அடுத்து சொன்னாரு, நான் மாடியில வந்து தாயை மேல வச்சேன்னா கீழே என் மனைவியுடன் இருக்கிறேனா? ஆமா, இல்லைன்னு சொல்லல. என் தாயின் சந்தோஷம் என் சகோதரன் மாடியில் இருப்பது, என் மனைவியின் சந்தோஷம் அவரோட கீழ் இருப்பது. ஆனா அவரு அவங்க அம்மாவை பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தள்ளி ஊர்ல வச்சுட்டு இங்க தனி குடும்பமா வந்து இவர் பேசுறாரு, இதை பத்தி பேசுறதுக்காக வந்திருக்காரு. அதுக்கப்புறம் நடுவருக்கு வந்து திருமணத்திற்கு முன் நிறைய முடி இருந்துச்சா, திருமணத்துக்கு அப்புறம் தலையில முடி இல்லையா? திருமணத்துக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறீங்க, யோசிக்கவே மாட்டீங்க.
வழுக்கைங்கிற தப்பா எடுக்காதீங்க. இப்ப நீங்க கோயில்ல போய் மொட்டை போட்டீங்கன்னு வச்சுக்கிறேன். மொட்டை போட்டீங்கன்னா நீங்க வேண்டுகோள் விட்டு முட்டை போட்டீங்க, கடவுள் போட்டீங்க. ஆனா எங்களுக்கு அப்படி இல்லை. இறைவனா பண்ணி எடுத்துக்கிற தலையில இருக்க போறான். அது எங்களுக்கு பெருமை.
அதான் திருமணத்துக்கு பின்பு நீங்க அதிகமா யோசிச்சதுனால யோசிச்சதுனால நிறைய பண்ணி போச்சு. யோசிக்க வைப்பது யார்? உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு போவது யார்? உங்களது மனைவி. இது தெரியாம நடுவர் ஓட்டிட்டு இருக்காரு உட்கார்ந்து. அடுத்து சொன்னார், தோசைக்கே தங்கச்சி தலையில வச்சான். செஞ்சதெல்லாம் அவர். ராமச்சந்திரனே தலையில எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பொண்டாட்டிகளை முதல்ல குறை சொல்றது. நிறைய பேர் இருக்காங்க பாருங்க, நான் என்னமா செய்யறது, நீ கட்டி வச்சிருமா, பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நான் பிள்ளை பெற்றது சொல்றது. அப்ப முன்னாடி வேணாம் சொல்ல வேண்டியதானே?
மனிதர்கள் கேளுங்க, நடந்த சம்பவம் அது. கல்யாணம் முடிஞ்சு ராமச்சந்திரன் ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன உன் மகன் இப்படி பண்ணுது, உடனே என்ன இதெல்லாம் நீ நல்ல உள்ள கோவம் இல்லாத பிள்ளைன்னு சொல்லி உங்க மாமியார் எழுதுறாப்புல. உங்க மாமியார் திருப்பி வச்ச வாடகை முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரே வார்த்தை. கேரண்டி பிள்ளை முடிஞ்சிருச்சு, நீ நான் கூட பண்ண முடியாது ஒரே வார்த்தை.
அறிவுரை அவர் வார்த்தை சொன்னாரு. தன் தாய் பட்டினி கிடந்து குழந்தையை வளர்க்கிறா. உண்மைதான். எப்ப மனைவியா இருக்க வரைக்கும் மதிப்பு இல்ல. எப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதோ, அப்பாங்கிற உறவை எப்போது குழந்தை கொடுக்கிறாரோ, உங்களோட மகிழ்ச்சிக்காக, உங்களோட உற்றார் உறவினரின் மகிழ்ச்சிக்காக நினைக்கிறா. குழந்தையை பெற்றுக் கொடுத்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது அந்த இடத்துல உங்களோட தாரம் அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து மனசுல வச்சுக்கணுங்கய்யா. அடுத்த ஒரு வார்த்தை சொன்னாரு. அதாவது தன் வழி தாய் தன் மகனை முகத்தை பாப்பா, தாய் பாப்பா, மகன் வந்து சாப்பிட்டானா சாப்பிட்டேன் பாப்பா, ஆனா மனைவி பையன் பாப்பா சொன்னார். உண்மைதான். ஏன்னா நீ சம்பளம் வாங்கியிருக்காரு, எங்கெங்கெல்லாம் போவாரு, யார் யாருக்கெல்லாம் கொடுப்பாரு, என்னென்னலாம் செய்வாரு யாருக்கு தெரியும்? உங்க மனைவிக்கு உங்களை பத்தி நூறு சதவீதம் தெரியும். அதனால தான் புலன் விசாரணை முறையில உங்களை சிறப்பா கொண்டு வந்திருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி யாராவது பாட்டு பாடுறீங்களா? இல்ல. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அருமையா பாட்டு பாடுறீங்க அப்படின்னா காரணம் உங்களை பக்குவப்படுத்தியது, உங்களை அடித்து உதைத்து சரி செய்தது உங்களது மனைவி மனைவியா அப்படின்னு
இவரு சம்பளத்தை முழுசா நமக்கு கொடுக்க மாட்டாரு, சம்பளத்தை குறைச்சு கொடுப்பாரு. ஏன்னு கேட்டா, பெண்கள் பேய் போற இறங்குமா சம்பளம் வாங்குறவங்க குறைச்சு கொடுத்தா பெண்கள் பேய் வேற அப்படிங்கிறாரு.
அதே மாதிரி சொன்னாரு, திருச்செந்தூர் போகும்போது அம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா சந்தோஷமா போனார். கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா வந்து ஓரமாக்கிட்டாங்க. அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? தாய் புரிஞ்சுக்கணும், தனது மகன் சந்தோஷமாக தனது மனைவியுடன் குழந்தையுடன் போகிறார், அவனுக்கு நம்ம ஏன் தொந்தரவு கொடுக்கணும் போயிருக்கணும். அப்படி கிடையாது. வீட்டுக்குள்ள உட்கார்ந்து சண்டை போட்டு என்னை பிரிக்கணும் தாய்
எங்க போகுது அதை சொல்லுங்க. பேர் வந்து அன்னை இல்லம், ஆனா அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம். நல்லா சிந்திச்சு பாருங்க.
அது காரணம் அவங்க மாமனார் மாமியார் அவங்க முதியோர் வச்சாங்க. அந்த முற்பகல் செய்தி பிற்பகல் விளைகிற முறையில அவங்க வந்து முதியோர் போயிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, அவர்கள் மாமியார் மாமியார் ஒரு காலம் மதித்திருந்தால் அவர்களுக்கும் அந்த நல்ல நிலைமை வந்திருக்கும் அப்படிங்கிறதுல நான் சொல்ல விரும்புறேன். அதாவது மனைவி வந்து தன் கணவன் வேறொரு பெண்ணிடம் போனதை கூட பொறுத்துக்கிட்டான். ஆனா தன் கணவன் கள்வன் என்று தெரிந்தவுடன் மதுரை எரித்தாலே கண்ணகி அவள் வாழ்ந்த ஊரியா. அப்படிப்பட்ட புண்ணிய பூமியில் தாரம்தான் ஆண்களின் மகிழ்ச்சிக்கு பெரும் துணையாக இருப்பார் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது.